நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாயா கதிர் ரெண்டு பேர்த்தையுமே வந்து நம்ம ரகுராம் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன நினச்சி எது நினச்சின்னு பார்க்குறோமா, சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ரகுராம் வந்து காரில் இறங்கி அந்த இடத்துக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து நம்ம மாயா வந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்தவொடனே அவருக்கு முன்னாடி நம்ம மாயா வந்து ஓடி போகிறாங்க. போய் அந்த இடத்துல வந்து கதிர் தனாகிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏ இங்கே எதுக்கு வந்தீங்க, எல்லா விஷயமே வந்து பெரியப்பாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இங்கே வந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருக்கார்ல, அவர் வந்து கேட்காங்க. இப்போதைக்கு வந்து அதுக்கு வந்து சொல்கிறதுக்கு வந்து டைம் கிடையாது, தயவுசெய்து இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க, இல்லைன்னா எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஐயோ உடனே வந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் தனம் ரெண்டு பேருமே பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல வந்துக்கிட்டு மாயா மட்டும்தான் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு வராங்க. அந்த சுந்தரேசன் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே என் பொண்ணு எங்கே இருக்கா காட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் அங்கிட்டு இருந்து திரும்பி பார்க்காரு. பார்த்தா வந்து தனத்தை வந்து காணும். என்ன தனத்தை காணும், இங்கே தானே இருக்கான்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, பாலை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்காங்க. அந்த இருக்கால அது உங்கள் பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயா வந்து கை காட்டுறாங்க. மாயா பார்த்தோன்னே இவருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. என்னடா இவ இங்கே வந்து இருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒருவேளை உங்கள் இந்த பொண்ணாக தான் இருக்கும், நீங்கள் தானே சொன்னீங்க இதுவும் என் பொண்ணு தான் சொல்லிட்டு, ஒருவேளை இந்த பொண்ணை பார்த்துட்டு தான் என்னோடய சகலை கால் பண்ணி உங்கள் பொண்ணு சொல்லிட்டான் போல், அதனால் வந்து இந்த பொண்ணு தான் என்னோடய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராமுக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்துடுது. ஆல்ரெடி வந்து நம்ம வீட்டோட குடும்ப மானத்தையே வாங்கிட்டா, இப்போ வந்து ஊருக்குள்ளேயும் நம்ம குடும்ப மானத்தை வாங்க வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பயங்கரமான கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாம் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும், இல்லை அவங்க ரெண்டு பேர் வந்து விரும்புகிறாங்க, விரும்புகிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தப்பா, அதனால தான் கல்யாணம் பண்ணி வைக்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பயங்கரமான கோபத்தில் விறுவிறுன்னு கோவப்பட்டு அந்த இடத்துலேருந்து ரகுராமு சிவராமு எல்லாருமே வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போன உடனே பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க ரகுராமு. எல்லாருமே வந்து கேட்குறாங்க, எப்பா என்னப்பா ஆச்சு, அந்த சுந்தரேசன் வந்து சொல்லிட்டு போனால தனம் தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போயிருக்கான்னு சொல்லிட்டு அங்கே என்னப்பா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா அங்கே நடந்ததே வேறம்மா, எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த வீட்டில் ஒருத்தி இருக்காளே நமக்குன்னு பிரச்சனை கொண்டு வர்றதுக்கு, அவள் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாரப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும் அங்கனக்குள்ளே அந்த நேரத்தில் தான் நம்ம மாயா கதிர் எல்லாமே உள்ளே வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த இருக்கால இவ தான் காரணம், இவ தான் வந்து அடுத்த வீட்டு பொண்ணுக்கு தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்க போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பத்மா வந்து கேட்குறாங்க, அண்ணே என்னென்ன சொல்கிறீங்க, இவ தான் அந்த வேலை பார்த்தாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் அங்கே போனேன், இவ தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம இவங்க இருக்காங்கல்ல பார்வதி வந்து சொல்கிறாங்க, அண்ணி வளர்ப்பு சரியில்லை அண்ணி, எல்லாத்துக்கும் காரணம் வளர்ப்பு தான், வளர்ப்பு மட்டும் ஒழுங்காக இருந்தால் இந்நேரம் இப்படி பண்ணுவாளா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் வந்து வளர்ப்பை பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. ஏ பத்மா, உனக்கு வந்து எந்த உரிமையே கிடையாது, வளர்ப்பை பற்றி சொல்கிற அளவுக்கு உனக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு உரிமை கிடையாது, எல்லா உரிமையுமே அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து பொங்கி எழுறாங்க.
உண்மையாகவே வந்து அவளுக்கு வளர்ப்பு சரியில்லை, அதனால தான் அவள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. என் பொண்ணை பார்த்தியா தனம் எப்படி நான் வளர்த்துருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கா. ஆனால் இவ அப்படியா இருக்கா, எல்லா சேட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஊருக்குள்ளே வந்து மானத்தை வாங்கினதே இவ தான். இவ இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த குடும்பம் நாங்கள் எல்லாருமே எப்படி இருந்தோம் தெரியுமா? ஆனால் இப்போ வந்ததுக்கு பிறகு தான் எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் வந்து நம்ம குடும்பத்தையே சீரழிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் பண்ண மாட்டா மாயா, மாயா வந்து நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் தூக்கிட்டு வந்துடுவியே, எல்லாத்துக்கும் காரணம் நீயும் தான், அவளுக்கு என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியே, அதுதான் மெயினான காரணம். இந்த வீட்டில் எல்லாருமே வந்து அவளை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, நீ தான் அவளை வந்து இன்னும் புரிஞ்சுக்காமல் இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜானகியை பிடிச்சி ரகுராம் வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏங்க எனக்கு தாங்க அவளை நல்லா புரிஞ்சிருக்கேன், மித்தவங்களுக்கு தாங்க புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவளை பற்றி ஒன்றும் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது சரியா? குடும்பத்தை கெடுத்தவளை பற்றி நான் என்னத்தை புரிஞ்சுக்கணும்? ஆல்ரெடி வந்து என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டா, இப்போ அடுத்தவங்க குடும்பத்தோட பொண்ணு வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்கு போயிருக்கா. பெற்றவங்களோட உரிமை இல்லாமல் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இவளுக்கு எந்த உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க கல்யாணம் பண்ணி வச்சதே இவ கிடையாதுங்க, தனம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்ல வராங்க. அந்த நேரத்தில் வந்து மாயா வந்து தடுத்துடுறாங்க. பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுறாங்க. அவங்க வந்து அமைதியாக இருந்துடுறாங்க. உடனே பத்மா வந்து சொல்கிறாங்க, அண்ணி சொல்லுங்க அண்ணி, என்னமோ சொல்ல வந்தீங்களே அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல போகிறா, அவள் வந்து நல்லவ தான், எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு தானே சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க உண்மையாகவே அவள் நல்லவ தாங்க, அவள் எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ரகுராம் வந்து மாயாவையும் நம்ம கதிரையும் பார்த்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கு ஒன்று சொல்கிறேன், இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இப்பையும் வந்து அவளை எதுக்கு இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கேன்னா, சீனு வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கான், அதனால தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பத்மா வந்து சொல்கிறாங்க, அண்ணே சீனு தாலி கட்டிட்டானா அதனால் அவள் மருமகள் ஆயிடுவாளா, அதெல்லாம் கிடையாதுண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இனிமேல் அவங்க இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீட்டிலேயே அவங்க இருக்கக்கூடாது, அவங்களே வந்து என் கண்ணில் படாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து ஹார்ஸாக திட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.